இன்னைக்கு நம்ம மெடிடேட் பண்ண வேண்டிய டாப் 5 காரணங்களை பார்க்கலாம். வாங்க உள்ள போலாம். நம்பர் 1, ஃபோக்கஸும் அட்டென்ஷனும் அதிகமாகும். மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன்ல நம்மளோட கவனத்தை இப்ப இருக்கிற மோமெண்ட்ல வைக்கிறோம். சாதாரணமாக கால் மேல கால் போட்டு இல்ல சேர்ல உட்காந்து நம்மளோட மூச்சை கவனிப்போம். நீங்க இதை பண்ணி இருந்தீங்கன்னா தெரியும் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நம்ம மைண்ட் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஆனா இதோட எய்ம் என்னன்னா மைண்ட் போகும்போது நம்மளை திட்டிக்காம திரும்ப மூச்சுல ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்றது தான். இந்த எக்ஸசைஸ் நம்ம மைண்டோட ஃபோக்கஸை ஷார்ப் பண்ணும், அட்டென்ஷன் ஸ்பேனை கூட்டும். நீங்க எப்பெல்லாம் தாட்ல மிஸ் ஆகி திரும்ப மூச்சுல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அப்பெல்லாம் உங்க மைண்டுக்கு ஒரு பைசெப் கர்ல் பண்றீங்கன்னு அர்த்தம். அந்த ஃபோக்கஸ் பண்ற மசில்ஸை ட்ரெயின் பண்றீங்க. பயிற்சியோட பயன்கள் நமக்கு தெரியும். நிறைய பேர் டெய்லி ரன்னிங் போறோம், ஸ்போர்ட்ஸ் விளையாடுறோம், இல்ல ஜிம் போறோம். ஆனா ஏனோ நம்ம பிரெயின் அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறது இல்ல. ஆனா டெய்லி ருட்டீன்ல மெடிடேஷனை சேர்க்கறது மூலமா நம்ம பாடியை கண்டிஷன் பண்ற மாதிரியே நம்ம மைண்டையும் கண்டிஷன் பண்ணலாம். நல்ல ஷேப்ல இருக்கணும்னா 24 மணி வேலை பண்ண தேவையில்லைல்ல, டெய்லி 1 மணி பண்ணாலே போதும். அதே மாதிரி தான் மெடிடேஷனும். டெய்லி 20 இல்லைன்னா 10 மினிட்ஸ், அதுவும் முடியலன்னா 5 மினிட்ஸ் பண்ணா கூட இந்த வீடியோல பார்க்க போற பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நம்பர் 2, ஆங்ஸைட்டி குறையும். நிறைய பேர் மாதிரி எனக்கும் சில நேரம் ஜென்ரல் ஆங்ஸைட்டி வரும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக இல்லாம சும்மாவே ஒரு மாதிரி ஆங்ஷியஸா ஃபீல் பண்ணுவேன். எனக்கு செவியர் ஆங்ஸைட்டி இல்லைனாலும் அது வரும்போது லைஃப் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். Meditation பண்ணா ஆங்ஸைட்டி லெவல் குறையும்னு கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. இங்கிலாந்துல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு சயின்டிபிக் ஸ்டடி பண்ணாங்க. Meditation எப்படி ஆங்ஸைட்டி லெவல் அஃபெக்ட் பண்றதுன்னு பார்த்தாங்க. கூகுள்லையும் ரோச்சலையும் வேலை செய்த 238 பணியாளர்களுக்கு 8 வாரத்துக்கு 10ல இருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் ஹெட் ஸ்பேஸ் ஆப் யூஸ் பண்ணி Meditation பண்ண கொடுத்தாங்க. விடை அசாதாரண அறிகுறிகள் 31% குறைஞ்சிருந்துச்சு. மன அழுத்தம் அறிகுறிகள் 46% குறைஞ்சிருந்துச்சு. Meditation பண்ணதுக்கு அப்புறம் கம்மியா ஆங்ஷியஸா ஃபீல் பண்ணுனீங்களான்னு கேட்கறது நல்லா தான் இருக்கு. ஆனா Meditation உண்மையாலுமே இம்பாக்ட் ஏற்படுத்துதான்னு எப்படி ஷூரா சொல்றது? இதை பார்ப்போம். நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்க பிரெயினோட பிசிக்கல் ஸ்ட்ரக்சரே மாறும். இதுக்கு பேரு நியூரோபிளாஸ்டிசிட்டி. இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா MRI scan வந்து பயன்படுத்தி இந்த மாற்றங்கள் கண்டுபிடிக்கலாம். Meditation நம்ம பிரெயினோட சில ரீஜன்ஸோட சைஸையும் திக்னஸையும் மாத்துது. இது ரொம்ப கூலான விஷயம். நம்பர் 3, ஸ்ட்ரெஸ் குறையும். நம்ம இருக்கிற உலகம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கலாம். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது லைஃப் நல்லா இருக்காது. ஆனா லக்கிலி Meditation ஒரு நீட்டான டூல். அதை யூஸ் பண்ணி நம்ம டெய்லி லைஃப்ல வர்ற ஸ்ட்ரெஸ்களை தாங்குற சக்தி அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் ஒரு டேஞ்சிபிள் விஷயம் இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அது ஏதோ ஒண்ணுக்கு நம்ம ரியாக்ட் பண்றது தான். நீங்க மெடிடேட் பண்றதுனால ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட்டோ சுச்சுவேஷனோ நிக்காது. ஆனா அந்த விஷயம் உங்களை எவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றதுன்னு உங்க பிரெயின்ல கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம பிரெயின்ல அமிக்டலான்னு ஒரு கலெக்ஷன் ஆஃப் செல்ஸ் இருக்கு. லாட்டின்ல ஆல்மண்டுக்கு பேர் தான் அமிக்டலா. ஏன்னா இந்த ரெண்டு நியூக்ளியையும் ஆல்மண்ட் ஷேப்ல இருக்கும். நம்மளோட எமோஷனல் ரெஸ்பான்ஸ்ல முக்கியமா பயத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணும். 1930களில் ரெண்டு சயின்டிஸ்ட் இந்த பிரெயினோட பார்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. ரீசஸ் மங்கீஸோட அமிக்டாலா விலகி பண்ணி அதோட எஃபெக்டை பார்த்தாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அமிக்டாலா ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மங்கீஸ் ரொம்ப கம்மியா பயந்துச்சு. பாம்பு மாதிரி அவங்க முன்னாடி அவாய்ட் பண்ணின ஆப்ஜெக்ட்ஸ் கூட அப்ரோச் பண்ணுச்சு. இப்ப நீங்க கேட்கலாம், இது ஏன் என்கிட்ட சொல்றீங்க, இதுக்கும் மெடிடேஷனுக்கும் என்ன சம்பந்தம்னு. நல்ல கேள்வி. நீங்க Meditation பண்ணும்போது உங்க அமிக்டாலாவோட ஆக்டிவிட்டியை கம்மி பண்ணுவீங்க. அதனால நம்ம ஸ்ட்ரெஸ்க்கு கம்மியா ரியாக்ட் பண்ணுவோம். ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ல இருந்து சீக்கிரமா ரிகவர் ஆகும். நீங்க வாக்கிங் போகும்போது பாம்பு வந்தா அந்த மங்கீஸ் பண்ண மாதிரி போய் ஹெலோ சொல்லாதீங்க. ஆனா நமக்கு இப்ப இருக்கிற மாடர்ன் ஏஜ்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் லைஃப் த்ரெட்னிங் இல்ல. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறோம். அதனால ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்த்து போராட மெடிடேஷனை ஒரு வெப்பனா யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. Number 4, better self control. உங்களுக்கு டெம்டேஷன் ரெசிஸ்ட் பண்ணவும் செல்ஃப் டிசிப்ளின் பில்ட் பண்ணவும் கத்துக்கணுமா? கண்டிப்பா கத்துக்கணும். மெடிடேஷன் அதுக்கு ஒரு சூப்பரான வழி. மெடிடேட் பண்ணும்போது நம்ம மைண்ட்ல ஓடுற தாட்ஸ் கவனிப்போம். நம்ம டெய்லி லைஃப்ல இதை பண்றதே இல்ல. தாட்ஸ் அப்சர்வ் பண்றதுனால என்ன பெனிஃபிட்னா, அதை அடக்கவோ சேஞ்ச் பண்ணவோ இல்ல நிறுத்தவோ ட்ரை பண்ணாம அப்படியே இருக்க கத்துக்கிறோம். இப்போ நீங்க வீட்ல டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு தாட் வருது, ஐஸ்கிரீம் டப்பாவை எடுத்து சாப்பிடணும்னு. இது ஒரு டெம்டிங்கான ஐடியா தானே? உடனே நம்ம ஃப்ரிட்ஜுக்கு போய் ஐஸ்கிரீம் எடுத்து ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போற வரைக்கும் சாப்பிடுவோம். ஆனா மெடிடேஷன் பண்றது மூலமா இந்த இம்பல்ஸ் எதிர்த்து நிக்க செல்ஃப் டிசிப்ளின் பில்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தாட் வந்ததும் ஒரு செகண்ட் பாஸ் பண்ணி அந்த தாட் அப்சர்வ் பண்ணி அது உண்மையாலுமே நமக்கு நல்லதான்னு ஒரு கான்ஷியஸ் டிசிஷன் எடுக்கலாம். ஏன்னா ஒரு டப்பா ஐஸ்கிரீம் சாப்பிடுறது 10 நிமிஷம் ஃபன்னா இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டிசிஷன் ரிக்ரெட் பண்ணுவோம். நம்ம எல்லாருக்கும் அடிக்ஷன் இல்லைன்னா வைசஸ் இருக்கும்ல. சில பேருக்கு சுகர் அடிக்ட் ஆகுறது, டிவி பார்க்கறது, இல்லைன்னா சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்றது மாதிரி சின்னதா இருக்கலாம். சில பேருக்கு ஆல்கஹால், ட்ரக்ஸ், கேம்பிளிங் மாதிரி சிவியர்ஸா இருக்கலாம். எனக்கு அந்த மாதிரி ஹார்ட் கோர் அடிக்ஷன் இல்ல. ஆனா எனக்கு சுகர் கிரேவிங் ஸ்டாப் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு தடவை ஸ்வீட்ஸோ கேண்டியோ ஓபன் பண்ணா என்னோட செல்ஃப் கண்ட்ரோல் போயிடும். நான் வயிறு கெட்டு போற வரைக்கும் சாப்பிடுவேன். ஆனா நான் டெய்லி மெடிடேட் பண்ணும்போது சுகருக்காக கிச்சனுக்கு போற இம்பல்சிவ் தாட் ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு ஃபீல் பண்றேன். நான் மெடிடேட் பண்ணும்போது என்னோட செல்ஃப் கண்ட்ரோல் மசில் ஸ்ட்ராங் ஆகிறத ஃபீல் பண்ண முடியுது. நீங்க எப்பெல்லாம் ஒரு டெம்டேஷனுக்கு அடிபணியாம இருக்கீங்களோ, அப்பெல்லாம் உங்க லைஃப்ல எல்லா விஷயத்துலயும் ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் ஆகும். Last but not least, number 5, improve sleep. ஒரு நல்ல தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் குறைச்சு சொல்ல முடியாது. சின்ன வயசுல இருந்தே நமக்கு இது தெரியும். ஆனா நிறைய பேருக்கு ஹெல்த்தி ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் இல்ல. லக்கிலி மெடிடேஷன் இதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் தூங்க கஷ்டப்படுவாங்க. இல்லைன்னா நல்ல குவாலிட்டியான தூக்கம் இருக்காது. ஏன்னா அவங்க எதையாவது பத்தி கவலைப்படுவாங்க. இல்லைன்னா அவங்க மைண்ட்ல தாட்ஸ் ஓடிட்டே இருக்கும். இல்லைன்னா சும்மாவே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு பழக்கமா இருக்கா? மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் உங்க பாடியிலையும் மைண்ட்லையும் ஒரு ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ் ஏற்படுத்தும். ஏன்னா ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகியிருக்கு. இந்த டேர்ம் 1970ஸ்ல ஹெர்பர்ட் பென்சன்கிற ஒரு டாக்டர் கிட்ட இருந்து வந்துச்சு. அவர் த ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ்னு ஒரு புக்கே எழுதினாரு. நீங்க எப்பதாவது டீப்பா ஸ்லோவா மூச்சு விட்டு உங்க ஹோல் பாடியும் ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ணிருக்கீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இல்லைன்னா இப்ப ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இது பாடியில ஒரு சைக்காலஜிக்கல் ஷிஃப்ட். இது ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ரிலீஸ் பண்ணும். நீங்க யோகா பண்ணியிருந்தீங்கன்னா இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். இன்ஸ்ட்ரக்டர் சொல்லுவாங்க, உங்க தாடையை இறுக்காதீங்க, இல்லைன்னா உங்க நெற்றியில இருக்கிற டென்ஷன் ரிலீஸ் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க கைகளையும் கால் விரல்களையும் இறுக்காதீங்கன்னு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் நான் இவ்வளவு நேரம் தாடையை இறுக்கி வச்சிருந்தேன்னு. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து கூட இறுக்கி வச்சிருக்கலாம். உங்க பாடியும் மைண்டும் எவ்வளவு டென்ஷன் வச்சிருக்கும்னு ஆச்சரியமா இருக்கும். அது ஒரு புது நார்மலா கூட இருக்கலாம். ஆனா அது ஒரு ஹெல்த்தியான பேலன்ஸ்டு லைஃப்க்கு கண்டிப்பா நல்லது இல்ல. இதோட கீ ஐடியா என்னன்னா, நீங்க மெடிடேட் பண்றது மூலமா ரிலாக்ஸ் பண்ண கத்துக்கிறீங்க. ஆனா அது ஒரு ஸ்விட்ச் மாதிரி இல்ல. உடனே ஆன் பண்ணவோ ஆஃப் பண்ணவோ முடியாது. நீங்க இதை கத்துக்க கத்துக்க அந்த காம் பீஸ்ஃபுல் ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு போறது ஈஸி ஆகும். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கத்துக்கு தேவை. உங்க தலை பில்லோல பட்டதும். ஓகே கைஸ், அவ்வளவுதான். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பை.